இசைவாணி மாதிரி வளர்ற இளம் கலைஞர்கள் ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு புரிஞ்சுக்காங்க. இதுக்கு மேலே இசைவாணியவே நீங்கள் முன்னுதாரணமாக எடுத்துக்காங்க. ஏன்னா இசைவாணி அவ்வளோதான், இதுக்கு மேலெல்லாம் அவளால் வளரவே முடியாது. ஒரு மதத்தில் இருந்துக்கிட்டு இன்னொரு மத கடவுளை வந்து தப்பாக பேசணும் அப்படின்னா அப்போ கிறிஸ்டியன் மதம் மட்டும் போதுமா? அந்த மக்கள் மட்டுமே பாட்டை கேட்டால் போதும்னு நினைக்கிறீங்களா? அதுலேயும் சில பேர் நல்லவங்களா இருக்கிறவங்க இது தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்குது, எல்லா கடவுளும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கிறவங்களா இருந்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறது? அதில் பாதி பேர் இப்படி வந்துடுவாங்க, பாதி பேர் எனக்கு என்ன போகுது, எது எப்படியோ போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. 100 பேர் இருந்தாங்கன்னா 25 பேர் மட்டும்தான் பாட்டை கேட்பாங்க. அப்போ எவ்வளோ மக்கள் தொகை குறையும்? ஏன் இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் ஏற்படணும்? வளர இளம் கலைஞர்கள் எப்போவுமே ஜாதி, மதம், இனம், மொழி இந்த இதில் தலையிடக்கூடாது. உடல் ஊனமானவங்க அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்கன்னு தலையிடக்கூடாது. மேக்சிமம் அரசியலில் கூட தலையிடாமல் அவங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி கொஞ்சம் போனாங்க அப்படின்னா தான் பின்னாடி அவங்க எதிர்காலம் நல்லாயிருக்கும். எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாவே இசைவாணி மாதிரி முதல்ல இது வந்து எப்போவுமே வளர முடியாத போயிடும். இது மிகப்பெரிய வேக தடையாக இருக்கும். இது வந்து இதுக்கு மேலே எழுந்திரிக்கவே முடியாத அளவுக்கு முடக்கி போட்டுரும். ஏன்னா அது அப்படியா அது அப்படியான்னு சொல்லிட்டு இன்றைக்கி எஸ்பிபி ஆகட்டும் ஏசுதாஸ் ஆகட்டும் பெரிய இதெல்லாம் எடுத்துக்காங்க, அவங்க ஒரு இடத்துல கூட தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, எந்த இடத்துலையுமே தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க எந்த ஜாதியை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், என்ன மொழியாக இருக்கட்டும், ஏன் முஸ்லீம் கலைஞர்களே நம்ம சாமியை பற்றி எவ்வளவோ சிறப்பாக பாடியிருக்கிறாங்க. நம்ம இந்து மதத்துக்காரங்க முஸ்லீம் சாமியை பற்றி ரொம்ப சிறப்பாக பாடியிருக்கிறாங்க. கும்பிடணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் கேவலப்படுத்தணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. இசைவாணியை இதுக்கு மேலே வந்து அழியிற அழிவு வந்து அது நல்லது தான். ஏன்னா அந்த அழிவை பார்த்து தான் இதுக்கு மேலே வளர்ற சின்ன வயசு பிள்ளைங்கள்லாம் திருந்தி மேலே எந்திரிச்சு வருவாங்க. நமக்கு என்ன ஜாதியும் வேண்டாம் மதமும் வேண்டாம், மொத்த மக்கள் உங்களுக்கு தேவை. ஜாதி, இனம், மதம், மொழி எல்லாம் கடந்து உங்களுக்கு தேவை. மொழியே தெரியாதவங்க கூட உட்காந்து பாட்டு கேட்குறான். ஹிந்தி பாட்டெலாம் நாம் கேட்குறோம், நம்ம பாட்டை ஹிந்தி பேசுகிறவங்க கேட்குறாங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து கலைஞர்களுக்கு எல்லாத்தையும் தாண்டி உங்களை மக்கள் விரும்பணும், பயங்கரமாக விரும்பணும். உங்கள் பாட்டை கேட்டால் போதும்னு நிற்கணும். அந்த அளவுக்கு வந்தால் மட்டும்தான் உயர முடியும் இந்த உலகத்தில். அதை புரிஞ்சிக்காமல் உக்காந்துக்கிட்டு யாரோ சொன்னாங்கன்னு உட்காந்துட்டு மேடை ஏறிட்டு டான்ஸ் ஆடிட்டு நான் பெரியார் பேத்தி, யார் பெரியார் பேத்தி? இல்லை, நீ தான் பெரியார் பேத்தி. பெரியார் ரத்தத்தில் உருவானியா? நேற்று செத்து போனார் அவருடைய மகளா? இல்லை அவளுடைய மகளுக்கு பிறந்த மகளா? யார் நீ பெரியார் பேத்தின்னு சொந்தம் கொண்டாடுற? நிரூபிக்க முடியுமா உன்னால் நீ தான் பெரியார் பேத்தின்னு? சொல்லிக்கலாம், யார் வேணாலும் சொல்லிக்கலாம். நான் தான் பெரியார் பேத்தி, நான் தான் பெரியார் பேத்தின்னு அமெரிக்காவிலேருந்து வந்து ஒரு பொண்ணு சொன்னால் கூட ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சாமி கும்பிட்றவங்களும் சொல்லிக்கலாம், சாமி கும்பிடாதவங்களும் சொல்லிக்கலாம். அது இஸ்லாமிய பொண்ணு சொல்லிக்கலாம், கிறிஸ்டியன் பொண்ணு சொல்லிக்கலாம், இந்து மத பொண்ணும் சொல்லிக்கலாம். ஆனால் பெரியார் பேத்தி யார்? அது உண்மையான பேத்திங்கிறது வேறு. இன்றைக்கெல்லாம் எத்தனை வந்திருக்குது.
ஐயோ, இது கூட புரியாமல் உக்காந்துக்கிட்டு ஒரு 4-5 பேர் கையை தட்டுறாங்கன்னு உட்காந்துட்டு பாட்டு பாடிவிட்டு அந்த பொண்ணெல்லாம், அந்த பொண்ணை பார்த்து தயவு செஞ்சு இளம் கலைஞர்கள் நீங்கள் திருந்திருங்க. நடிகராக இருக்கலாம், பாடகராக இருக்கலாம், இசையமைப்பாளராக இருக்கலாம், மக்களை மகிழ்விக்கிற எந்த விதமான நீங்கள் இதில் இருந்தாலும் மக்கள், ஒட்டு மொத்த மக்கள் உங்களுக்கு முக்கியம். உங்களுக்கு இனம், ஜாதி, மதம், மொழி இது எதுவுமே தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஒட்டுமொத்த மக்கள் 10 பேர் நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த 10 பேர் உங்களுக்கு வேணும். மற்றவங்களுக்கு வேணுமா இல்லையாங்கிறது வேற. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்படின்னா அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் மட்டும் போதும். ஒரு மாநில முதல்வர் அப்படின்னா அந்த மாநில இருக்கிற மக்கள் மட்டும் போதும். ஒரு நாட்டோட பிரதமர் அப்படின்னா இந்தியா மட்டும் போதும். ஆனால் இசையமைப்பாளர், பாடகர், நடிகர் இவங்களுக்கு வந்து அது பத்தாது. மொத்த உலகத்துலேயும் அவங்களுக்கு ரசிகர்கள் வேணும், மொத்த உலகத்துலேயும் உங்களை விரும்பணும். அப்படின்னா நீங்கள் சில விஷயங்களில் தலையிடவே கூடாது. மொத்த மக்களையும் நீங்கள் விரும்பணும். நீ ஏன் மொத்த மக்களையும் இசையமைப்பாளர், ஒரு பாட்டு பாடுற பொண்ணு அப்படிங்கிற முறையில் இசைவாணி ஏன் மொத்த மக்களையும் விரும்பலை? ஏன் மொத்த மக்களையும் விரும்பலை? சரி, இசைவாணி வந்து பெரியார் பேத்தியாகவே இருக்கட்டும், இன்னொருத்தர் மகாத்மா காந்தியோட பேத்தி, இன்னொருத்தர் வ.உ. சிதம்பரனாருடைய பேத்தி, இன்னொருத்தர் ஜாதிகளில் ஏடி பாப்பா அப்படின்னு சொல்லி பாடினாரே மகாகவி பாரதியார் அவருடைய பேத்தி. எல்லாம் ஆளாளுக்கு நான் தான் பேத்தி, நான் தான் பேத்தின்னு வந்து சொல்லிக்கலாமா? சட்டம் ஒத்துக்குமா? ஏன் இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்? அதனால் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிங்க. இனிமேல் யாரும் விரும்பாதீங்க. அந்த பொண்ணு எங்கே பாட்டு பாடினாலும் எம்மதமும் சம்மதம், எங்களுக்கு எல்லா மக்களும் வேணும்னு நினைக்கிற கலைஞர்கள் தயவு செஞ்சு கையை தட்டாதீங்க, கேட்காதீங்க, அதை விட்டுருங்க. அது ஒரு முன்னுதாரணமாக அழிஞ்சிக்கிட்டு போகட்டும், நாசமாக போட்டு விட்டுருங்க.